அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எனக்கு வந்து சாதாரணமாக தியானம் பண்ணுற பழக்கம் உண்டு.
ஏம்மா,
தியானம் மெடிடேஷன் சொல்லுவோம் இல்லையா, அது பண்ணுற பழக்கம் உண்டு. ஆனால் வந்து எந்த குருவெல்லாம் எனக்கு யாரும் கிடையாது, நானாக தான் பண்ணுவேன். அப்படி ஒரு நாள் பண்ணும்போது வந்து எனக்கு ஒரு பண்ணு தியானம் பண்ண ஆரம்பித்த ஒரு பத்து செகண்ட்லேயே மேலேருந்து ஒரு அருள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புகை மாதிரி ஒரு குபு குபு குபுன்னு என்னுடைய உடம்புல வந்து இறங்குனதை நான் பார்த்தேன். என்னால் உணர முடிஞ்சது என்னால் உணர முடிஞ்சது. சரி, இந்த தடவை வந்து முதல் தடவை வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கிடச்சிது. அப்போ நான் பயந்துட்டேன். டக்குன்னு முத்திரையை எடுத்து பண்ணி உடம்ப அசைச்ச உடனே அது என்னை விட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கவே இல்லை. கிடைக்கணும் கிடைக்கணும்னு நினச்சி நான் பண்ணினாலும் எனக்கு கிடைக்கல. அப்புறம் எதிர்பார்க்காம ஒரு இருபது வருஷம் கழிச்சு அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் இந்த மாதிரி கிடைச்சிது. ஆனால் நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி கூட கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். ஒரு பத்து செகண்டில் கிடச்சிது. ஒரு கூட ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்டு தான் நான் உட்காந்துருப்பேன். ஆனால் அது வந்து ஒரு கடல் மாதிரி என் மேலே இறங்குச்சு, அருவி மாதிரி. என்னால் தக்க வச்சுக்க முடியல. முத்திரையெல்லாம் எடுத்துட்டு பயந்து போய் ரூமை விட்டு வெளியே வந்துட்டேன். ரொம்ப உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு. அப்புறம் ஃபேனை போட்டேன். அது என்னை விட்டு எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு அது வந்து வந்தது. அப்புறம் நான் தரையிலெல்லாம் உருண்டேன் பிறண்டேன். நான் எங்கே என்னுடைய ஜீவன் வந்து என்னை விட்டு போகிற மாதிரி எனக்கு உணர ஆரம்பித்தேன். இதை வந்து நம்ம இன்னும் தக்க வச்சுக்கிட்டோம்னா நம்ம உயிர் வந்து இருக்காது. நம்ம அறிவு வேலை செஞ்சுது. என் குழந்தைகளுக்காக நம்ம உயிர் வாழணும், இப்போ நம்ம கடவுள்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால அந்த முத்திரையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் தியானம் பண்ணுறதையே நான் வந்து விட்டுட்டேன். இதை எப்படி தக்க வச்சுக்கிறது அது எனக்கு புரியலையே. ஆனால் எனக்கு குருவெல்லாம் யாரும் கிடையாது.
எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம உலகத்தில் அனுபவிக்கிறது மனம் அசைவற்ற நேரம்.
ம்
மனம் எப்போ அசைவற்று நிற்குதோ அப்போ தான் அதிசயங்கள் நிகழும். மனம் அசைவு இருந்ததுன்னா எந்த அதிசயமும் நிகழாது, உலக விஷயந்தான் தெரியும்.
ம்.
இந்த மனம் அசையாமல் நிற்கிறதுக்குன்னா யோகம் பண்ணணும். யோகம் பண்ணால்தான் அந்த மன அசைவை நிறுத்த முடியும். அதுக்கு தான் அதுதான் அதுக்கு வழி. ஏன்னா இந்த மனம் வந்து பல காலம் இந்த பறந்து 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 உலகத்தில் ஆசையிலேயே பறந்தது அது. அதனால் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்ன தான் கட்டுப்படுத்தினா கூட அதில் தான் ஓடும். அது எந்த ஒரு விஷயமும் கடவுள் விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நினைவு வரக்கூடாதுங்க. நினைவு வந்ததுன்னா மனம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அந்த நினைவு இல்லாத நேரம் மனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த மனம் இல்லாத நேரத்தில் தான் அதிசயங்களே பார்க்க முடியும். இறைவனுடைய அருளே அந்த நேரத்தில் தான் கிடைக்கும்.
ஆனால் மன அசைவு இருந்ததுன்னா உலகத்தினுடைய விளக்கங்கள், உலகத்தினுடைய செயல்கள், உலகத்தினுடைய அனுபவங்கள் கிடைக்குமே தவிர இறைவனுடைய அனுபவம் கிடைக்காது.
இல்லை, எனக்கு அந்த இதை வந்து நம்ம எப்படி தக்க வச்சுக்கணும், எப்படி ஏற்றுக்கணும்?
தக்க வைக்கணும்னா நீ அந்த வழிமுறையோடு போகணும்.
ம்.
ரெண்டாவது, அதில் வந்து உனக்கு பயம் வரக்கூடாது. நான் இறைவனை தேடுறேன், மரணம் அடைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற நினையோடு இருந்தீங்கன்னா உனக்கு பாதிப்பு இருக்காது.
குழந்தைங்களை யார் பார்க்கறது?
அப்போ யார் நீ இப்போ செத்து போட்டா யார் பார்த்துப்பாங்க?
ம்.
செத்து போட்டா யாரும்மா பார்த்துப்பாங்க? அப்போ என்ன அது செத்துருமா உன் கூட? உன் கணவர் செத்தா நீ உன் செத்துருவியா? இல்லை நீ கா நீ செத்த உன் கணவர் செவர. மரணம்ன்றது தானாக தேடி வர்றது. அதுக்கு வந்து நீ சொல்லி நான் சொல்லி நடக்கிற விஷயம் இல்லை. இந்த மாதிரி கற்பனையில் தான் தெரியக்கூடாது. ஒரு அம்மா வந்தாங்க, வீட்டுக்காரர் நல்ல மனுஷனா, ரெண்டு பசங்க இருக்குது, திருவத்தூர்லேருந்து வந்தாங்க. ஆக்சிடெண்ட், பைக் ஆக்சிடெண்ட் ஆகி கழுத்தில் ஏதோ அடிபட்டா எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் காப்பாற்ற முடியல, இறந்துட்டார், வந்து அழுகுறாங்க. அதனால் என்ன பண்ண முடியும்? இப்போ அந்த மாதிரி செத்து இல்லாமல் அந்த மாதிரி செத்து அந்த குழந்தைங்க நிலைமை என்ன ஆகும்? அதனால் மரணம்ன்றது சொல்லி ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு சுனாமியில் தனித்தனியாக போயிட்டாங்கல்ல, என்ன பண்ணுறது?
அப்போ கூப்பிட்டா, கடவுள் கூப்பிட்டா உடனே போயிடணும்.
கூ யாரும் உன்னை கூப்பிட மாட்டாங்க, உன் மனம் தான் உன்னை கூப்பிடும். வெளியேருந்து வந்து யாரும் கூப்பிட மாட்டாங்க. உன் மனமே கூப்பிடுற மாதிரி அதுவே பாவனை பண்ணிக்கிச்சது. வெளியிருந்தெல்லாம் யாரும் வந்து கூப்பிட மாட்டாங்க. நீ அந்த மாதிரி கற்பனைக்கு தான் போகக்கூடாது. எது ஒன்றா நடக்கட்டும் நீனா அது கூப்பிடாது, அது கம்மனு விட்டுடும். ஐயோ இது சட்டையே பண்ண மாட்டேன் நம்மள அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி பயம் வரக்கூடாது. யாரும் வந்து கூப்பிட்டு உயிரை பிடிச்சின்னு போக முடியாது. மரணம்ன்றது உன் உடலில் இருக்கிற பொருள் வெளியே போகணும்னு நினச்சா தான் போகும். மற்றவங்களால யாரையும் போடும் இந்த இது வந்து பிடிச்சி பிடிச்சி அது வந்து பிடிச்சி பிடிச்சி எல்லாம் கற்பனை. நிஜத்தில் அதெல்லாம் கிடையாது. உன்னுடைய ஆன்மா வெளியே போனோன்னா தான் உன் உயிர் வெளியே போகும்.
இப்போ சத்குருவெல்லாம் வந்து தலையில இது போடுறாங்க, அந்த மாதிரி வந்ததுனாக்கா ஜீவன் தலைவலியா போயிடுது, அதனால அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக அவர் வந்து தலையில அப்படிலாம் சொல்றாங்களே.
ஆ இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் புக்குங்களை எழுதி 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 தான் சமுதாயத்தை கெடுத்து வச்சுக்கிறாங்க. எதுவுமே அதை பற்றி தெரியாது. தெரியாத எத்தனா ஒன்று மனசுக்கு வந்த மாதிரி எழுதிடுறது. தலை வழியாக போகும், வாய் வழியாக போகணும். அஞ்ஞானிக்கு ஒம்பது வாசல் வழியாக தான் போகும். மெஞ்ஞானிக்கு தான் தலை வழியாக போகும். எல்லாருக்கும் தலை வழியாலாம் போகாது. போகாதுக்கு வழி அங்கே தெரியும். அது எந்தெந்த வழியில் போச்சு அந்த வழி தான் தெரியும் அதுக்கு.
சரி, இப்ப பயமா இருக்கே, நம்ம வந்து திருப்பி அந்த மாதிரி செய்யணும்.
பயம் வரக்கூடாதும்மா. பயம் வந்தால் நீ அதை கிட்டவே போகக்கூடாது. இது வந்து கடவுள் வழிபாடுன்றது பயம் அறியாத போகணும். பயம்ன்றது இருக்கக்கூடாது. அவங்களுக்கு தான் அது சாத்தியம். பயம் வரவங்க அதில் போகாமல் நின்னுடணும். போயிட்டு கஷ்டப்படக்கூடாது.
ம்.
ஏன்னா கடவுள் வழிபாடுன்றது பல பயங்கள் வரும், வரக்கூடாது. அது நான் இல்லை நான் இல்லைன்னுட்டு இருக்கணும். நான் கடவுளை வழிபடுறேன் கடவுளை வழிபடுறேன்னு இருக்கணும். ஐயோ நான் இருக்கிறேன், நான் செத்து போடுவேனே, நான் என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டீங்கன்னா நீ அதில் போகாமல் இருக்கணும். அதான் நல்லது உனக்கு. போனீங்கன்னா இந்த மாதிரி குழப்பங்கள் வரதான் செய்யும். பயம் பண்ணுறதே கடவுள் வழிபாட்டில் வரவே கூடாது. கடவுளை விட உலகத்தில் உயர்ந்தது எதுவுமே கிடையாது. அது வந்து என்னை கூப்பிடுதுன்னா நான் இப்போ கூப்பிட்ட போய் என்ன எழுந்து என்னத்துக்கு இந்த பெருவியத்தை லோல் பட்டுங்கிறதுன்ட்டு கூப்பிட மாட்டேன்றாங்க என்ன யாரும்.
சரி,
அதனால் இந்த கூப்பிடுறது கூப்பிடலன்றதெல்லாம் உன் மனம் பண்ணுற வேலை. இது வெளியேருந்து யாரும் வந்து பண்ணுறதில்ல. ஆனால் வெளியேருந்து பண்ணுற மாதிரி தெரிஞ்சிருக்கும் உனக்கு. ஆனால் அது இல்லை நிஜம். நிஜம் வந்து உன் மனசு பண்ணுற வேலை. அதுக்கெல்லாம் நீ பயப்படவே கூடாது. பயப்படலைன்னா போகணும், பயம் வருதான்றதுலாம் அது போகாது.
இடையில நிறுத்திட்டேன். அதனால் இப்போ மறுபடியும் அதை ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பயந்து தான் கொஞ்ச நேரத்தில் உட்காந்து டக்குன்னு எந்திரிச்சிடுறேன், ரொம்ப ஈடுபடுறதில்ல.
அதுதான். சரி, ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நம்ம பண்ணும்போது தியானம் பண்ணும்போது நம்ம நெத்தி பொட்டு மட்டும் நமக்கு எனக்கு ஆ அந்த இடத்துல மட்டும் நான் ஒரு சூடு உணர்றேன்.
துடிக்கும். அது து அது துடிக்கணும்.
சில கோயில்களுக்கு போகும்போது ஆ
சு துடிக்கணும். துடிச்சால்தான் சரியான முறையில் பிராணன் போகுதுன்னு அர்த்தம். அங்கே துடிப்பு இல்லைன்னா பிராணன் சரியாக போகலன்னு அர்த்தம்.
ம் ஏழு சக்கரத்தை என்னால் ஆக்டிவேட் பண்ண முடியலை, குரு இல்லாதனால.
அதெல்லாம் ஏழு சக்கரம் பத்து சக்கரம் எல்லாம் சும்மா அந்த கற்பனை வேலையெல்லாம் வேணாம்.
ம் இப்போ நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க ஐயா, என் மனசில் பட்டதை நான் கேட்குறேன்.
அது சொல்லுமா. ஆ
இப்போ ஒவ்வொருத்தரும் ஆசீர்வாதம் வாங்கும்போது நீங்கள் அந்த குண்டலினி சக்தி ஆக்டிவேட் பண்ணி தான் நீங்கள் அப்படியே தலைவலியாக வந்து நீங்கள் தலையில் ஆசீர்வாதம் பண்ண.
ஆமாம், அது என் வேலைம்மா. அது அது என் வேலை, என் கடமை அது, என் கடமை அது.
ம் அப்போ அப்போ அந்த ஏழு சக்கரத்தில் அதுவும் ஒரு சக்கரம் இல்லைங்களா?
அதனால் நான் அதை செய்கிறேன்.
ஏழு சக்கரத்தில் அதுவும் ஒரு சக்கரம் இல்லைங்களா?
அது சக்கரை இருந்துட்டு போட்டோம். நீ அந்த மாதிரியான எண்ணங்களுக்கு போயிடக்கூடாது. போனீன்னாக்கா மனசு வந்துடும். மனசு வந்தால் ஞானம் கிடைக்காது.
நான் இன்னும் முதல் உபதேசம் வாங்கலை.
ஆ அதுதாம்மா.
இன்னைக்கு வாங்கினதுக்கப்புறம் என்னுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கறேன்.
அந்த மாதிரி ஏழு சக்கரங்குது ஆறு சக்கரங்குது அப்படின்லாம் போகக்கூடாது. நான் இருக்கிறேன், கடவுள் இருக்குது, இது ரெண்டு மட்டும்தான் உனக்கு நினைப்பு இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த சக்கரங்கக்கரெல்லாம் என்ன பண்ண போகுது? சக்கரெல்லாம் இருந்து செத்து போன உடம்புல கொடுத்தா ஏழு சக்கரங்குது, என்ன பண்ணுறது அதை வச்சுக்கின்னு? அதனால் இந்த சக்கரங்கதையே பேசக்கூடாது. இதெல்லாம் வந்து சும்மா மிகைப்படுத்தி எழுதுறது இதெல்லாம். அது வந்து நாணமில்லா சுரபின்னு பேர் அதுக்கு. அது ஏங்குது அங்கே உட முதுகு தண்டில். அது நீ மூச்சு போகும்போது அது தானாகவே ஏங்கும். அதை ஒன்றும் நீ ஏற்க முடியாது. அதை ஏன்னா யாருன்னா எவனா ஏற்கிறான்னு காட்டு சொல்லி பார்க்கலாம். அப்படி சும்மானா புளி வைப்பானுங்க இது மாதிரிலாம். அது மூச்சு போகும்போது இதெல்லாம் தொட்டுக்குன்னு தான் போகும். அது சுழுமுனைக்கு வரும்போது இதெல்லாம் தொட்டுக்குன்னு தான் அது அங்கே வரணும். அதனால் ஏழு சக்கரத்தை ஏற்கிறேன், ஆறு சக்கரத்தை ஏற்கிறேன், இந்த கற்பனைக்கே போகக்கூடாது. போனாவே மனசு வந்துருச்சுன்னு அர்த்தம். மனசு இல்லாமல் இருக்கணும். நான் இருக்கிறேன், கடவுள் இருக்குது, அது ரெண்டு மட்டும்தான் உன் ஞாபகத்தில் நிற்கணும். மற்றதெல்லாம் நீ மறந்துடணும்.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி, நம்ம உடம்புல உயிர் எங்கே இருக்குங்கிறத மட்டும் சொல்றீங்களா?
சொல்லு. உடல் முழுக்க இருக்குது, உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் இருக்குது உயிர். உயிர் இருக்கிற இடத்துல தான் உணர்வு இருக்குது. உணர்வு இல்லை, உயிர் இல்லாத இடத்துல உணர்வு கிடையாது.
நம்ம சாப்பிடாம கூட இருந்துருவோம், வேற எதோ ஒன்றா செய்யாமல் இருந்துருவோம். ஆனால் காமம்ன்ற ஒரு நோய் இல்லாமல் மனுஷனால் இருக்கவே முடியாது. ஏன்னா அம்மா அப்பாவோட ஆசைக்கு பிறந்ததுனால நம்ம இயற்கையிலேயே இந்த உயிருக்குள்ள காமம்ன்ற ஒன்று இருக்குது. அப்போ காமம்ன்றது எங்கே வரும்னா ஒரு பொண்ணை பார்த்தா தான் வரும். அப்போ பெண் மயக்கம்ன்றது இந்த மனுஷனுக்கு வயசான கூட போகாது அவ்வளோ சீக்கிரம். மனம் பக்குவப்பட்டால் ஒழிய இந்த பெண் மேலே இருக்கிற ஆசை போகவே போகாது. ஆனால் இந்த ஆசையை அறுக்கணும்.
ஏன்னா மெஜாரிட்டியாக வரவங்க யாருன்னா ஆம்பளை தான் வரான், பொம்பளை யாரும் வரல. பொம்பளை வந்திருந்தா ஒரு வேளை பொம்பளைக்கு திட்டி ஆம்பளை திட்டிருப்பாரு, சரிங்களா? வந்ததெல்லாம் ஆம்பளைன்றதுனால இவன் எங்கே மயங்கி நிற்கிறான்னா இவனுக்கு வேற எதுவுமே பெரிய விஷயமா தெரியாது. பசியும் பட்டினியுமா கூட வாழ்ந்துருவான். ஆனால் ஆசை இல்லாமல் ஒரு நாள் கூட வாழ முடியல அவனால். புரியுதுங்களா? ஒரு மாடு புணர்வு பண்ணுது, அது அந்த சீசனுக்கு வந்துச்சுன்னா அதோட அதை மறந்துடும். இப்படி ஒரு ஒரு உயிரினமும் அந்தந்த காலகட்டத்தோடு அதுக்கப்புறம் அது மறந்துடுது. ஆனால் மனுஷனுக்கு எதனா சீசன் இருக்கான்னா இல்லை. காரணம் என்னன்னா அவனை ஆசை உந்தி தள்ளுது. எதுனா இந்த மயக்கம், பெண் மயக்கம். அப்போ என்ன இது அவனுக்கு எப்படிலாம் சொன்னால் அவனுக்கு புரியும் அப்படின்றது திட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க யாரும் திட்டல. இந்த ஆண் இருக்கிற ஒரு ஆணவம் ஒன்று இருந்து அவன் அறியாமையில் இருக்க பெண்ணுன்றவ அனுபவிக்க பிறந்தவன் ஓடுறான். இது அனுபவிக்க பிறந்த பொருள் இல்லைடா, இது உனக்கு எதுக்காக நீ பிறந்தையோ அதே மாதிரி அதுவும் ஒரு உயிர் அப்படின்னு அவன் உருவகப்படுத்துறதுக்காக தான் பெண்ணை திட்டினா மாதிரி இருக்கும். ஆனால் யாருமே திட்டவே இல்லை, சரிங்களா? இந்த ஆம்பளை அறியாமையில் இருக்கிறான். அப்போ எனக்கு புரியணும், என்னை புரிய வைக்கிறதுக்கு திட்டினா தான் புரியும். அப்பா எப்படி சொல்லுவாங்க, சொல்லி பார்ப்பாங்க, எடுத்துக்கலாம் திட்டுவாங்க. அந்த மாதிரி மகன்கள் ஞானிகள் பெண்ணை திட்டுறது காரணம் கோபம் இல்லை, இந்த அறியாமல் இருக்கிற மனுஷன் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக திட்டினது. அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.